வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது நடிகைகளின் ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உலக அழகியான ஐஸ்வர்யா ராய் அவர்கள் பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகை என்ற இடத்தை பிடித்துள்ள நடிகர் ஐஸ்வர்யா ராய். இவருடைய ராசி விருச்சிக ராசி ஆகும். நடிகை மோனிகாவின் மகளான கீர்த்தி சுரேஷ் இவர் வாரிசு நடிகை என்கின்ற அடையாளத்தில் தமிழ் சினிமாவில் நுழைந்திருந்தாலும் நடிகையர் திலகம் சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்றை எடுக்கப்பட்ட படமாக சாவித்திரியின் வாழ்க்கை திரைப்படத்தை படமாக எடுத்து நடித்ததன் மூலம் மறுபடியும் நடிப்பை வெளிப்படுத்தி தேசிய விருதை பெற்றவர் இவர். சமீப காலமாக கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டும் படங்களிலேயே இவர் அதிகமாக நடித்து வருகிறார். அப்படிப்பட்ட கீர்த்தி சுரேஷின் ராசி துலாம் ராசி. ஒரு காலத்தில் அனைவர் மனதையும் கவர்ந்து இழுத்த நடிகை அப்படின்னா தொண்ணூறுகளில் சொல்லப்பட்ட நடிகை சிம்ரன். இவர் விஜய், அஜித் என போட்டி போட்டு முதல் நடிகராக இருந்தவர். திருமணத்திற்கு பிறகு இவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்து விட்டாரும் தாராளமான கதாபாத்திரத்தில் இவர் கச்சிதமாக நடித்திருப்பார். இவருடைய ராசி சிம்ம ராசி. தமன்னா என்றாலே அழகான உருவம்தான் நமக்கு நினைவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். கேடி படத்தில் அறிமுகமான தமன்னாவுக்கு மிக பெரிய திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம் கல்லூரி. பின்னர் விஜய், அஜித் என முன்னணி நடிகர்களுடன் தமிழ் திரைப்படத்தை நடித்து இவர் உலகில் அளவற்ற புகழை பெறக்கூடிய படமான பாகுபலி என்ற திரைப்படத்தின் மூலம்தான் இவர் பெரிய ஃபேமஸ் ஆனார். தற்போது பாலிவுட் திரையுலகில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார் இவர். தமன்னாவுடைய ராசி தனுஷு ராசி. உயரத்திற்கேற்ற உடல் எடையும் அழகும் என அனைத்தும் பொருந்திய தேவதை நடிகை அனுஷ்கா. தெலுங்கு மற்றும் தமிழ் திரையுலகில் தற்போது வரை தனக்கான ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருக்கக்கூடியவர் அனுஷ் அனுஷ்கா செட்டியின் ராசி விருச்சிக ராசி ஆகும். தமிழ் திரையுலகில் ஒரு பாடகியாக திரையுலகில் அறிமுகமான பின்னணி நடிகையாக மாறிய நடிகை ஆண்ட்ரியா அவர்கள். இவர் எப்படிப்பட்ட வேடமாக இருந்தாலும் அதை கச்சிதமாக நடத்தி முடிக்கக்கூடியவராக இருப்பார். எப்படிப்பட்ட நடிப்பாக இருந்தாலும் துணிந்து நடிக்கக்கூடியவராகவும் இருப்பார். அடுத்ததாக மிஸ்கின் இயக்கத்தில் பிசாசு டூ படத்தில் நடிக்கிறார். இவருடைய ராசி தனுஷு ராசி ஆகும். ஆண்ட்ரியாவின் ராசி தனுஷு ராசி. இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் நடிகைகளின் ராசிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.